ஹாய், இது one of the notification video தான். எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி ஏரோலேருந்து ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ARMY ரெக்ரூட்டிங் ஆஃபீஸ் திருச்சிராப்பள்ளி அதுலேருந்து வந்திருக்கு. இந்த இது வந்து எந்த ஒரு ஸ்கீம்லேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா AGNIBATH ஸ்கீமில் தான் வருது. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஒன்லி ஃபார் மென் கேண்டிடேட் மட்டும்தான், ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ரிலீஸ் பண்ணலை. திருச்சி ARO வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் நாகர்கோயிலில், டிஸ்ட்ரிக் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நடக்குது. என்னென்ன டைப் ஆஃப் வேகன்சி வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Agniveer general duty, Agniveer technical, Agniveer clerk store keeper technical, Agniveer tradesman. அதிலே வந்து டென்த்து பாஸ் ஆனவங்களுக்கு தனியாக, எயித்து பாஸ் ஆனவங்களுக்கு தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திருச்சி ஏரோவில் எது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளி, கரூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, அப்புறம் புதுச்சேரியிலேருந்து காரைக்கால் மட்டும். ஆன்லைன் அப்ளிகேஷன் என்னிலிருந்து எது வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னிலிருந்து, அதாவது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆன்லைன் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அட்மிட் கார்டு எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி, இந்த வருஷம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வந்து அட்மிட் கார்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ரேலி சைட்டுக்கு போகும்போது இந்த அட்மிட் கார்டு கம்பல்சரியாக எடுத்துட்டு போகணும். நெக்ஸ்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா candidates will be enrolled under Army Act nineteen fifty for a service duration of four years including the training period. என்ன சொல்கிறாங்கன்னா ARMY ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி படி இப்போ இந்த சர்வீஸை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்கல்ல, இது வந்து ட்ரைனிங் பீரியடோட சேர்த்தே நாலு வருஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் சர்வீஸ் வந்து எவ்வளோ? ஒன்லி ஃபோர் இயர்ஸ் தான். நெக்ஸ்ட் இதில் வந்து லீவ் எல்லாம் ஆனுவல் லீவ் அப்படின்னு பார்த்தோம்னா அப் டு தேர்ட்டி டேஸ் தராங்க. வருஷத்துக்கு முப்பது நாள் லீவ் தராங்க. சிக் லீவுன்னு பார்த்தோம்னா உங்கள் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் படி சிக் லீவ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. Pay allowances and allied benefits என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் வருஷம் வந்து முப்பதாயிரம் ரூபா ப்ளஸ் அலவன்சஸ் வந்து சேலரியாக தராங்க. ரெண்டாவது வருஷம் வந்து முப்பத்தி மூணாயிரம் ப்ளஸ் அலவன்சஸ், மூணாவது வருஷம் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ப்ளஸ் அலவன்சஸ், நாலாவது வருஷம் வந்து நாற்பதாயிரரூபா ப்ளஸ் அலவன்சஸ் வந்து கொடுப்பாங்க. அது இல்லாமல் நாலா நாலாவது வருஷம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டு வெளியே வரும்போது சேவா நிதி பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தராங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ten point zero four lakh வந்து கொடுக்குறாங்க. சேவா நிதி பேக்கேஜ் மட்டும் இல்லை, அக்னிவீர் ஸ்கில் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சம் ஸ்டேட்ஸில் அப்படின்னா சம் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் இந்த சர்டிஃபிகேட் வந்து ரிசர்வேஷனும் கிடைக்கலாம். ரெக்ரூட்மெண்ட் ப்ரோக்ராம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா date and time for screening of documents. First document verify பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் கார்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகே, என்ன மாதிரியான கேட்டகரிஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அக்னிவீர் ஜென்ரல் டியூட்டி ஆல் ஆர்ம்ஸில் வந்து ஏஜ் ஏஜ் வந்து பதினேழுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும். ஆனால் ரெண்டு வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பதினேழுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இவங்களோட ஹைட்டு ஹைட்டுன்னு பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருக்கணும். வெயிட் வந்து ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இருக்கணும். இவங்களோட செஸ்ட் வந்து செவன்ட்டி செவன் சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணால் ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். அந்த மாதிரியான ப்ரொசீஜரில் இருக்கணும். நெக்ஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். டென்த்தில் வந்து ஓவராலாக டோட்டலாக வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே தனித்தனியாக குறைஞ்சபட்சம் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். நெக்ஸ்ட்டு அக்னிவீர் டெக்னிக்கல் ஆல் ஆர்ம்ஸில் வந்து ஏஜ் லிமிட் வந்து பதினேழுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும். ஹைட் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். செஸ்ட் வந்து சேம் எழுபத்தி ஏழு centimetre plus five centimetre with எக்ஸ்பேன்ஷனில் இருக்கணும். இவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டென் ப்ளஸ் டூ இந்த இதுவில் படிச்சிருக்கணும். ப்ளஸ் டூ வந்து சயின்ஸ் ஃபீல்டு எடுத்துருக்கணும். அந்த சயின்ஸ் ஃபீல்டில் physics, chemistry, maths and English இருந்திருக்கணும். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஐம்பது சதவீதம் மார்க் வந்து குறைஞ்சபட்சமாக டோட்டலாக எடுத்துருக்கணும். ஒவ்வொரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்லையும் குறைஞ்சபட்சம் நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். Next Agniveer clerk store keeper technical all arms இவங்களுக்கு வந்து ஏஜ் வந்து பதினேழுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும். ஹைட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். செஸ்ட்டு வந்து எழுபத்தி ஏழு ப்ளஸ் ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்கணும். இவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டென் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கலாம். இது எந்த மாதிரியான ஸ்ட்ரீமில் முடிச்சிருக்கலாம்னா ஆர்ட்ஸு, காமர்ஸு, சயின்ஸு இதில் எதுனாவது படிச்சிருக்கலாம். இவங்களோட டோட்டல் மா மார்க்ஸ் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும். ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் குறைஞ்சபட்சம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். Next Agniveer tradesman tenth pass பண்ணவங்களுக்கு இவங்களோட ஏஜ் லிமிட் வந்து சேம் பதினேழுலேருந்து இருபத்தி மூணு. ஹைட்டு நூற்றி நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். செஸ்ட் வந்து எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ப்ளஸ் ஃபைவ் எக்ஸ்பேன்ஷனில் இருக்கணும். இவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா டென்த்து சிம்பிளாக பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஆனால் எல்லா சப்ஜெக்ட்லையுமே குறைஞ்சபட்சம் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். நெக்ஸ்ட் அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் எட்டாவது பாஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து பதினேழுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்குது. ஹைட்டு வந்து நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர், அதுக்கேற்ற வெயிட் இருக்கணும். சேம் இவங்களுக்கு வந்து செஸ்ட் வந்து எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ப்ளஸ் ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்பேன்ஷனில் இருக்கணும். இவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எயித்து சிம்பிள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். எல்லா சப்ஜெக்ட்லுமே குறைஞ்சபட்சம் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடு எடுத்துருக்கணும். ஓகே, இவங்களுக்கான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு எந்த மாதிரியான டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து ஓடணும். எவ்வளோ நேரத்துக்குள்ளே ஓடணும் அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சு நிமிஷம் முப்பது செகண்டுக்குள்ளே ஓடினா குரூப் ஒனில் வருவீங்க. அஞ்சு நிமிஷம் முப்பத்தி ஒரு செகண்ட் மேலே இருந்து அஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்டுக்குள்ளே வந்தீங்கன்னா குரூப் டூவில் இருப்பீங்க. என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னு பார்த்தோம்னா குரூப் ஒனில் வரவங்களுக்கு அறுபது மார்க் தராங்க, குரூப் டூவில் வரவங்களுக்கு நாற்பத்தி எட்டு மார்க் தராங்க. அதுக்கு அடுத்தபடியாக புல்லப்ஸ் பண்ணணும்.
பீமில் வந்து புல்லப்ஸ் பண்ணணும். பத்து புல்லப்ஸ்னால் நாற்பது மார்க்கு, ஒன்பதுனா முப்பத்தி மூணு மார்க்கு, எட்டுனா இருபத்தி ஏழு மார்க்கு, ஏழுனா இருபத்தி ஒரு மார்க்கு, ஆறுனா பதினாறு மார்க் தராங்க. அப்புறம் நைன் ஃபீட்டு டிச்சு, அதாவது ஒம்பது அடி பள்ளத்தை வந்து தாண்டுறது, அதுக்கப்புறம் ஜிக்ஸாக் பேலன்ஸ், இது ரெண்டுமே வந்து ஜஸ்ட் குவாலிஃபை ஆனால் போதும், எந்த மார்க்குமே ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாருமே இந்த அக்னிவீர் ஸ்கீமில் வரக்கூடிய திருச்சி ARO வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இன்னிலிருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முப்பதாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டாக இருக்குது. இந்த டைம் பீரியடுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகுங்க. வேறு எதனா டீட்டெயில் தேவைன்னா கண்டினியூஸாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.